போனவன் இன்னும் காங்கல, என்னத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஏரே இருக்கியே இல்லையா? பாண்டியா பாண்டியா, இவ என்னன்னா ஒரு கரைக்கு எனக்கு ஸ்டேஷன்ல வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. இவ என்னன்னா நான் வரலன்னு சொல்லிட்டு மேல போயிட்டு ஒய்யாரமா மாடியில உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்லன்னு தெரியல. இவளுங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு அந்த பிள்ளை தான் பாவம் படாத பாடுபடுது. ஆமா, பெத்தவளும் சரியில்லை, கூட பிறந்தவளும் சரியில்லை.
பாட்டி
என்னல
என்னாச்சு? ஆ, ஏ ஏன் சண்டை போடுறீங்க?
சண்டெல்லாம் போடல, என்னத்த சொல்ல. அவன் பாவம் பொண்டாட்டி கூட்டிட்டு போய் அங்க ஆஸ்பத்திரியில உட்காந்துக்கிட்டு இருக்கான். உன் அம்மாக்காரி எனக்கு வேலை கிடக்கு ஸ்டேஷன்ல இருந்து போன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல சொல்லிட்டு கிளம்புறா. இவ என்னன்னா மேல போயிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. உன்கிட்ட என்ன உனக்கு சொன்னா புரியவா போகுது? ஓடு.
பாட்டி வரலையா?
தெரியல எனக்கே. உன் தாத்தங்காரன் போனா அங்கனே இருந்துகிட்டான் போல. வேலை வா, வர நேரமா இது.
ஏமா கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா? இப்ப என்ன நடந்துச்சுன்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா நீ?
ஆமால ஆமா, கோவப்பட மாட்டாங்க. ஆமா, மகாராணி என்ன சொன்னாங்க? மகாராணி வராங்களாமா இல்லையாமா?
ஏமா இந்த மாதிரி எல்லாம் கோவப்படுற? நீ ஒரு நாளும் இப்படி கோவப்பட மாட்டியே, எதுக்கு இப்படி எல்லாம் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க நீ? ஆ
சரி, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அந்த பிள்ளை தன்னை தனியா கூட்டிட்டு போய் ஆம்பளை பிள்ளை அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கு. கூட ஏதாச்சும் பொம்பளை போய் நிக்க வேண்டாமா? ஆஹ், ரெண்டு பேரும் ஒரு ஒரு மூலைக்கு திரிஞ்சுக்கிட்டு கிடக்காளுங்க. உன் பொண்ணு என்னன்னா ஸ்டேஷன்ல வேலை கிடக்கு, இப்பதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வந்துச்சு அப்படின்னு கிளம்பி போயிட்டா. இவளை கூப்பிட்டா இவ ஒய்யாரமா மாடியில போய் உட்காந்துக்கிட்டு இருக்கா. இதை என்னல பண்ண சொல்ற? வயசான காலத்துல இந்த பிள்ளையும் கூட்டிட்டு நாங்க போய் இருக்க முடியுமா?
வரேன்னு சொல்லியிருக்காமா? சரி பொறுமையா இரு. நீ இப்படி கொதி கொதின்னு கொதிக்காத, அதுக்கப்புறம் பிபி ஷூட்டை போய் ஏதாச்சும் ஆயிர போகுது. சும்மா இரு.
ஆமா, இவளுங்க கூட இருந்தா பிபி சுகர் எல்லாம் வரத்தான் செய்யும். நிம்மதியா போய் சேர கூட முடியாது போல. ஆமா, அவன் பொண்டாட்டி என்னத்துக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு போயிட்டு ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு இருக்காளாம்? ஆஹ், இல்ல என்னத்துக்குன்னு கேக்குறேன். பிள்ளை அழிஞ்சதுக்கு காரணம் அவன் அம்மா காரி தான். ஆமா, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்லிடு. முடிக்கிட்டு கிளம்பி வர சொல்லு.
ஷியாமா இப்படி வார்த்தையை போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுற நீ, ஆ அவளுக்கும் வலிக்க தானே செய்யும்.
ஆமால ஆமா, வலிக்கதான் செய்யும். அந்த பிள்ளைய குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தானே இவ இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. இல்ல தெரியாம தான் கிடக்கா.
தாட்சாயினி ஒண்ணும் அந்த மாதிரி கெட்டவெல்லாம் இல்லம்மா, கொஞ்சம் ஒரு அளவுக்கு அவளுக்கும் புத்தின்னு இருக்கு சரியா? அம்மா பாசத்துல அம்மா தான் வேணும்னு சொல்லிக்கிட்டு இங்க பிடிவாதமா இருந்தா. இப்போ எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் புரிஞ்சுதானே நடந்துக்கிறான். சும்மா அவளையே ஏதாச்சும் சொல்லாதீங்கம்மா.
நல்லா சப்போர்ட் பண்றியா உன் பொண்டாட்டிக்காரிக்கு? ஆஹ், அப்படி என்னத்தை இலக்கி கொடுத்தா?
ஷோ அம்மா, ஏன் இப்படி எல்லாம் வார்த்தையை போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறியோ? என்னதான் பேச்சோ எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. உங்கள மாதிரி ஒன்னும் அவ நினைச்சுக்கிட்டு போயிட்டு ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு இல்ல மாடியில. என்ன அவ வருத்தப்பட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான் மாடியில போய். இவ்வளவு நேரம் அழுதுகிட்டு தான் இருக்கான்.
ஏன் அழுவணும்? இல்ல ஏன் அழுவணுங்கிறேன். பிள்ளை போயிட்டுன்னு சொல்லிட்டு சோகத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காளோ? ஆஹ், அந்த பிள்ளை போறதுக்கு காரணம் யாரு?
நிறுத்துமா, நீ பேசுற பேச்சும் நடந்துக்கிற விதமும் சுத்தமா சரியில்லை. ஏன் இப்படி பேசுற? நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. ச்சே, என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அவ ஒன்னும் குழந்தை போயிட்டு இருந்ததுக்காண்டி வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இல்ல, அதுக்கு காரணம் தான் தான் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒன்னும் போயிட்டு புதுசா உட்காந்து அழுதுகிட்டு இல்ல. அவ நேத்து நைட்ல இருந்து ஃபுல்லா அழுதுகிட்டு மட்டும்தான் இருக்கா. எனக்கு தான் தெரியும் அவ கூட இருக்கிற. உனக்கு என்ன தெரியும்?
என்னல சொல்ற?
ஆமாமா, நீ நினைக்கிறியே அனு குழந்தை இல்லாம போனதுனால அணுவை பார்த்தா அவளுக்கு பிடிக்கல, அவளை ஒதுக்கி வைக்கிறாண்டி. அந்த மாதிரி எல்லாம் ஒரு காரணமும் இல்ல. அனு மூஞ்சில முழிக்கிறதுக்கு அவளுக்கே வருத்தமா இருக்குன்னு சொல்லிதான் மேல உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவ குழந்தைய பத்தி எப்படியெல்லாம் கனவு கண்டுகிட்டு இருப்பா. அந்த குழந்தை அழியறதுக்கு நானே காரணமாயிட்டேனே, அன்னைக்கே என் அம்மாவை இந்த வீட்டை விட்டு விரட்டி இருந்தானா இந்த அளவுக்கு வந்திருக்காது அப்படின்னு சொல்லிதான் அவ வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. அதனாலதான் அனு கிட்ட பேசும்போது கூட அவ மூஞ்ச பார்த்து பேசுறதுக்கு அவ்வளவு தயக்கப்பட்டு நின்னுகிட்டு இருக்கா. இது எதுவுமே தெரியாம நீ என்னன்னா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
சின்னல சொல்ற?
ம் ஆமா சரி, அவ வரேன்னு சொல்லியிருக்கா. அவளை ரொம்ப காயப்படுத்துற மாதிரி இந்த மாதிரிலாம் பேசாதம்மா. அவளே ஏற்கனவே நொறுங்கி போய் தான் கிடக்கா. நீயும் கூட கொஞ்சம் இந்த மாதிரி வார்த்தை விடாத. அவ வரேன்னு சொல்லியிருக்கா. டிரைவர் வெளியே தான் இருக்காரு. மூணு பேருமா போயிட்டு வாங்க. எனக்கு வெளியே பிசினஸ் மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு ஈவினிங் போல வந்துருவேன். அதுவும் இல்லாம ஆஹ் ரேஷ்மா ஸ்டேஷனுக்கும் வர சொல்லியிருந்தா. நான் அங்க போய் பேசிட்டு அதுக்கப்புறமா தான் அங்க போக வேண்டியது இருக்கு. அதனால என்னால வர முடியாது. ரகு டாக்டர் தானே, அவன் மேனேஜ் பண்ணிப்பான் நம்ம இல்லாம. நீங்க மட்டும் போங்க, பிரச்சனை இல்ல.
ம் சரில.
கையில காசு வச்சிருக்கியாமா?
காசுலாம் இருக்குல்ல, ரகு தானே இருக்காங்க, அவன் பாத்துப்பான். செலவு என்ன இருக்க போகுது? ஆஹ் பெட்ரோல் செலவுக்கு எப்படியோ நீ டிரைவர் கிட்ட காசு கொடுத்துருவ. அப்புறம் என்ன எங்களுக்கு செலவு? நாங்க என்ன கோயிலுக்கா போறோம் இல்ல குளத்துக்கு போறோமா? போயிட்டு அங்க இருந்துகிட்டு ஏதாச்சும் வாங்குறதுக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு தானே போறோம். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. அங்க ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே ஃபோன் பண்ணுங்கன்னா உடனே வந்துடுவேன்.
ஆஹ் சரில. அத்தை சரி விடு தாட்சாயினி, நீ வருத்தப்பட்டு எதுவும் இப்ப மாற போறது இல்ல. அந்த பிள்ளைக்கு அம்மான்ற பாசத்தை இந்த இடத்துல கொடுக்க முடியும்ன்ற நம்பிக்கையில தான் அவளை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். நீயும் கூட சேர்ந்துகிட்டு அந்த பிள்ளையை காயப்படுத்துற மாதிரி மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத. அந்த பிள்ளைக்கு வருத்தமா இருக்கும் இல்லையா? உம் அதுவும் இல்லாம அந்த பிள்ளை ரகு கிட்ட வர கேட்டிருக்கு, ஏன் அத்தை என்கிட்ட பேசுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நீ நினைக்கிற அவகிட்ட பேசினா அவ வருத்தப்படுவாளோ, தான் குழந்தைய இவங்களாலதான் இழந்துட்டோன்னு. அப்படியெல்லாம் அந்த பிள்ளை நினைக்கல. நீ பேசாததுனாலதான் அந்த பிள்ளை இன்னும் வருத்தப்படுது. அந்த பிள்ளை வருத்தப்படுற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாதுல தட்சாயினி. அதனாலதான் நானும் கோவப்பட்டேன். அத்தையை மன்னிச்சிருமா. ஐயோ அத்தை, நீங்க ஏன் அத்தை என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? நான் தான் அனு கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அந்த மன்னிப்பு கேட்கறது கூட எனக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன் அத்தை. அவளை ரொம்ப காயப்படுத்திட்டேன். அவ எவ்வளவு ஆசையா இருந்திருப்பா குழந்தை வேணும் அப்படின்ற எண்ணத்துல. அந்த குழந்தை இல்லாம போனதுக்கு நான் தானே காரணம். அதனாலதான் அத்தை அவ மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இங்க பாரு தாட்சாயினி, குழந்தை முக்கியம் தான் இல்லைன்னு சொல்லல. அந்த குழந்தை இல்லாதப்போ அதை விட அவளை சுத்தி இருக்கிற நம்ம தான் அவளை நல்லா பாத்துக்கணும். அந்த குழந்தை இல்லைன்ற வருத்தத்தை தெரியாத அளவுக்கு நம்ம தான் பாத்துக்கணும். இந்த மாதிரி நீயும் மூஞ்சி திருப்பிட்டு போற, அப்புறம் அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? நம்மளுக்கு குழந்தை பிறக்கலன்னு சொல்லி அத்தை நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தானே நினைக்கும். இவ்வளவு வருஷம் ஆயிட்டு எவ்வளவோ பாத்துட்டேன், எவ்வளவோ அனுபவம் இருக்கு, இதெல்லாம் பார்த்து எனக்கே நீ பண்ணும்போது என்ன தோணுச்சு? குழந்தை இல்லைன்றதுனாலதான் நீ அப்படி நடந்துக்கிறேன்னு தோணுச்சு. அப்ப அந்த பிள்ளையும் அப்படித்தானே நினைக்கும் தாட்சாயினி. இங்க பாரு தாட்சாயினி, புரிஞ்சு நடந்துக்கோ. ம் அந்த பிள்ளைக்கு இனிமையாச்சும் ஆதரவா எப்படி எல்லாம் இருக்கணுமோ அரவணைப்பா நடந்துக்கோ.
ஐயோ கடவுளே.
உனக்கு என்னல பிரச்சனை?
ம் வெளிய கூட்டு போறேன்னு சொன்னீங்க. ரொம்ப நேரமா இங்கதான் நிக்கிறேன். ஆனா வெளியே கூட்டிட்டே போக மாட்டீங்க.
ஆமால, உன்னை பிக்னிக் கூட்டிட்டு போறோம், அதனால வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நீ கிளம்பி நின்னுகிட்டு, உன்னை வீட்டுல பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு போறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், ஊசி போடுற இடத்துக்கு வா. மொட்டை மண்டையிலேயே ரெண்டு ஊசி குத்தி விட சொல்றேன்.
ஆ அப்ப உங்களுக்கு கோழுனா மொட்டை மண்டக்கு அப்ப உங்களுக்கு ஊசி போடுவாங்களா?
எனக்கு ஏன் போட போறாங்க? உனக்கு தான் போடுவாங்க. நானா உன்ன மாதிரி சேட்டை பண்றேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்றேன். ஆ?
என்ன ஹே ஹேன்னா விட்டுருவாங்களா? ஒருத்தர் வெளியே கிளம்ப கூடாதுங்கிறா. கிளம்பி சட்டைய பேண்டைய போட்டுக்கிட்டு நின்னுக்கிட்டு நானும் வருவேன் நானும் வருவேன் காலையில மிச்சம் அடம். ஆமா, அழகா முருகன் கூட இருக்கலாம்ல நீ வீட்டுல. அங்கன வந்துகிட்டு எதுக்கு
ஆச்சி
ஆச்சி பீச்சி நிக்கிட்டு இருக்காத, போ முன்னாடி. ஆமா
இந்த பாட்டி மோசம்.
ஆமால, ஆமா மோசமா தெரியுவேன். நேத்து சாக்லேட் வாங்கி திங்கும் போது மட்டும் உனக்கு நான் மோசமா தெரியல, அப்படிதானே?
நான் காரில போறேன்.
ம், நீ கார்ல போனா நாங்க மட்டும் என்ன பிளைட்ல போவோம்? நாங்களும் கார்ல தான் வரோம், நட போவோம்.
இருங்க இருங்க, அகுரம்மா கிட்ட சொல்லி தரேன்.
ஆமால ஆமா, ஒரு ரகு மாமா பெரிய இவன், ஒரு ரகு மாமா கிட்ட சொல்லி தரேன்னா நாங்க பயந்துருவோமோ?
நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
அப்பனா கண்டிப்பா நாலு ஊசி தான்.
பாட்டி சும்மா சொன்ன கோவம் இல்ல, நீ தான் செல்ல பாட்டி.
ம், சரி சரி வா, ஊசிலாம் இல்ல சாக்லேட் வாங்கி தரேன்.
ரெண்டு சாக்கி வேணும்.
சரி சரி வா.
Fraud fraud fraud. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ம், என் போட்டோவை உன் ஹேண்ட்பேக்ல வச்சுட்டு சுத்துவ, ஆனா என்ன பிடிக்கலன்னு சொல்லுவ. அப்புறம் எதுக்குடி என் போட்டோ வச்சு சுத்திக்கிட்டு இருக்க? மவள இன்னைக்கு வாடி உனக்கு இருக்கு. எப்படியா இருந்தாலும் கூட்டிட்டு போறதுக்கு என்னதானே வந்து இப்ப கூப்பிடுவ. வாடி இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஆமா நானும் போனா போது போனா போது பொண்ணாச்சே பொறுமையா இருப்போன்னு பார்த்தேன். ம்ஹும், இதுக்கு மேல செட் ஆகாது இவள. வாடி இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துடலாம். வாடி இதுக்கு நீ பதில் சொல்லாம இங்க இருந்து எப்படி போறேன்னு பாக்குறேன் வாடி. ஆமா நானும் சரி பொண்டாட்டியச்சே கொஞ்சம் பொறுமையா கையாளுவோம் தான் நினைச்சேன். ம்ஹும், பொண்டாட்டி எல்லாம் பொறுமையாலாம் ஹேண்டில் பண்ண முடியாது. ஒன்லி வைலன்ஸ் தான். மவள செத்தடி இன்னைக்கு.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த? ஏதோ பொண்ணுங்க கிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த. என்ன நான் வந்த உடனே போன் எடுத்து மறைச்சு வச்சிட்டியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
ஆமாடி ஆமா, என்ன ஒரு பொண்ணு சின்சியரா லவ் பண்றேன்னு சொல்லி பின்னாடியே சுத்தி சுத்தி கல்யாணம் பண்ணா அவகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கல்யாணம் பண்ணாளா? என்ன அது
ம் கல்யாணம் பண்ணா தோ முன்னாடிதான் நின்னுகிட்டு இருக்கா.
இப்ப என்ன பிரச்சனை?
எல்லாமே தாண்டி பிரச்சனை, எல்லாமே தான் பிரச்சனை.
என்னடா என்ன வாய்ஸ் ரொம்ப ஓவரா இருக்குது? என்ன
இவ்வளவு நேரம் நல்லா தானடா பேசிக்கிட்டு இருந்த, கேளுடா கேளு. எங்க இருந்து கேக்குறது? ஆயிரம் பேர் வந்தா கூட சமாளிச்சிருவான் போல, இவ ஒருத்தியதான் சமாளிக்க முடியல. சின்னத்த பண்ண இங்க பாரு, இதே மாதிரி கேட்காமயே இருந்தான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி உனக்கு இல்ல. இது சரிப்பட்டு வராது, கேட்டுடா.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு நேரமாச்சு, கிளம்புவோமா? என்னன்னு கேட்டேன். இப்ப வர முடியுமா முடியாதா?
ஏன்டி இப்ப கத்திக்கிட்டே இருக்க? எப்ப பாரு நீ சொல்றது மட்டும்தான் நான் கேட்கணும், நான் சொல்றது கேட்கவே மாட்டேன். ஆனா நல்ல பழக்கம்லாம் உன் வீட்டுல சொல்லி கொடுத்துருக்கான். உன் அப்பனை உதச்சா சரிப்பட்டு வரும்.
இங்க பாரு, என் அப்பாவை பத்தி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத, மரியாதை கெட்டுரும் பாத்துக்கோ. ஆமா
ஆமா ஆமா, உன் அப்பனை பேசினா மட்டும் உனக்கு அப்படியே கோவம் வந்துரும். உன் அப்பன் பெரிய ஆளு.
என்னடா என்ன என்னதான் வேணும் உனக்கு? இப்ப என்னதான் பிரச்சனை உனக்கு?
ஏய் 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 இருடி, ரொம்ப கோவப்படாதடி. மூஞ்சி கண்ணெல்லாம் செவந்து போகுது. அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஏடா கூடமா ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல, பாத்துக்கோ.
ம்
பின்ன என்ன, சும்மானா எப்ப பாரு மிரட்டிக்கிட்டே இருந்தா. நானும் ஒரு அப்பாவி பையன், ஆஹ் நீயும் ஒரு அழகான பொண்ணுதான். ஆஹ் அதுக்கப்புறமா ஏதாச்சும் நடந்துட்டுன்னா நான் பொறுப்பு இல்லை, பாத்துக்கோ.
ம், நடக்கும் நடக்கும். அந்த சீன்லாம் இங்க இல்ல, கிளம்புவோமா?
அதெல்லாம் முடியாது.
ஏன் முடியாது? ஏன் முடியாது? ஏன் முடியாது?
இருடி, நான் ஒரு வார்த்தை சொன்னா நீ பத்து வார்த்தை பேசுற. கொஞ்சம் என்னையும் பேச விடு. ஏன்டி இப்படி கொடுமைக்காரியா இருக்க? அதுக்கப்புறம் உன்னை எல்லாரும் கொடுமைக்காரி பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க, பரவாயில்லையா?
என்ன சொன்ன? பொண்டாட்டியா? யாருக்குடா? யாரா பொண்டாட்டி?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வாய் தான் சொல்லிச்சு, பொண்டாட்டி கூட்டிட்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு மனசு இல்லையான்னு.
அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
அப்படி தாண்டி சொன்னேன். சொன்னடி.
சொல்லுவேன்னு சொல்றேன்டா.
சரி, அப்ப நான் யாரு?
யாருன்னு கேட்டா என்ன ஏன் கேக்குற? எனக்கெல்லாம் தெரியாது.
ஓ, தெரியாது மேடத்துக்கு, அப்படிதானே?
ஆமா தெரியாது.
ஓ சரிங்க மேடம். அப்போ இந்த தெரியாதவன் போட்டோவை எதுக்கு உங்க ஹேண்ட்பேக்ல, அதுவும் உங்க அம்மா போட்டோக்கு பின்னாடி பர்ஸ்ல ஏன் வச்சிருக்கீங்க?
அது இவன் எப்ப பார்த்தான்? ஃப்ராடு, எனக்கே தெரியாம என் ஹேண்ட்பேக்கை செக் பண்றியாடா?
சொல்லுடி, வாயை திறந்து சொல்லு. அப்படியே இவ்வளவு நேரம் சீறிக்கிட்டு வந்த என் செல்ல கோபக்கார பொண்டாட்டியே, இந்த மாமா போட்டோவை ஏமா நீ பர்சுக்குள்ள வச்சிருக்க? நீ கேட்டா மாமாவே உன் கூடயே இருப்பனே.
இந்த சீன்லாம் இங்க கிடையாது சரியா? ஜஸ்ட் ஒரு வெரிஃபிகேஷன் காண்டி உன்னுடைய போட்டோஸ் தேவைப்பட்டுச்சு, அது எடுத்து வச்சேன், அதை வெளியே எடுத்து வைக்க மறந்துட்டேன், அவ்வளவுதான். நீ சும்மா சும்மா எதையாச்சும் கற்பனை பண்ணிக்கிட்டு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இப்ப என்ன உனக்கு உன் போட்டோ இதுல இருக்கிறத பிடிக்கலன்னா சொல்லு, எடுத்து உன் கையில கொடுத்துறேன். உனக்கு தேவையா?
எனக்கு தேவையில்ல, என் ஆசை பொண்டாட்டிக்கு தான் நான் கூடவே இருக்கணும்னு வச்சிருக்கா. போட்டோவை விட நேர்ல பக்கத்துல கூட இருக்கேன், என்னதான் கண்டுக்க மாட்டேங்கா. சரி, போட்டோவையாச்சும் கொஞ்சிக்கிட்டு போ.
நான் தான் சொல்றேன்ல, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத என்கிட்ட, புரிஞ்சுதா? சரிங்க சார், அதெல்லாம் இன்னொரு சைடு இருக்கட்டும். உன் போட்டோ என் பேக்ல இருக்குன்றத விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? ம், இதுக்கு பதில் சொல்லு. ஓ, இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? நான் இல்லாத நேரமா பார்த்து என் பேக் எல்லாம் செக் பண்றேன், அப்போ என் மேல நம்பிக்கை இல்ல, நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்றதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ம்,
ஆமாடி ஆமா, இன்னும் நீ அந்த பழிய மட்டும்தான் என் மேல தூக்கி போடல, அதையும் தூக்கி போட்டுரு, நிம்மதியா போய் ஜெயில உட்காந்துக்கிறேன். ஆளை பாரு, ஏன்டி கூமுட்டு மொக்கு பொண்டாட்டி.
ஏய்,
ஆமாடி மக்கு தாண்டி. நீ தானே சொன்ன உன் பேக்ல போன் இருக்கு, அந்த பர்ஸ்ல எடுத்துட்டு வான்னு சொல்லி. பர்ஸ்குள்ள தானே போன் இருந்துச்சு. பர்ஸ் இப்படி ஓபன் பண்ணும் போது அந்த போட்டோஸ் இருந்துச்சு. சரி, உன் அம்மா போட்டோ வச்சேன்னு எடுத்து பார்த்தேன். பார்த்தா என் போட்டோவும் இருக்கு. சரி, நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம மேல லவ் வந்துட்டோன்னு கேட்கலான்னு வந்தேன். ஆனா நீ நல்ல சமாளிபிகேஷன்லாம் பண்ற.
ஒரு சமாளிஃபிகேஷனும் இல்ல, எனக்கு நேரமாச்சு, கிளம்புவோமா? இப்ப வரியா இல்லையா நீ?
சரி வரேன், ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
இல்ல, நான் யாரோன்னு சொல்லி தானே உன் பர்ஸ்ல போட்டோ வச்சிருக்கேன். அப்படி யாரோ கூடலாம் நீ ஏன் போகணும்? ஒண்ணு என்ன உன் புருஷனா ஏத்துக்கோ, அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் ஜஸ்ட் மாமாச்சுன்னு கூப்பிடு.
ஆ, மாமான்னு கூப்பிடணுமா? கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க மாமான்னு. ஹலோ மிஸ்டர், கிளம்பி வரீங்களா? போவோம், ஏற்கனவே எனக்கு நேரமாச்சு. இனிமேல என்னால கேப் புக் பண்ணிலாம் போக முடியாது. ஆல்ரெடி ரகு சார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாராம்.
நல்லதா போச்சு, வரட்டும், வெயிட் பண்ணட்டும். எனக்கு என்ன வந்துச்சு? இங்க பாருங்க மேடம், எனக்கு தேவை உன் வாயில இருந்து மாமான்ற ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். நீ அந்த ரெண்டு வார்த்தை சொல்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆத்துட்டாலோ அது உன்னுடைய தப்பு தான், என்னுடைய தப்பு இல்ல.
ரொம்ப ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. இதுக்கு மேல
சரி சரி, ரொம்ப கோவப்படாத. மூஞ்செல்லாம் பாரு ரெட் கலர்ல இருக்கு. அதுக்கப்புறம் மாமாக்கு ஏதாச்சும் சிக்கு சிக்கு சிக்கா ஆயிட போகுது.
சின்னதா ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க. சிக்கி சிக்கி சான் சக்கு சிக்கி சிக்கானிட்டு.
ஏன்டி பிடிக்கலையா மாமாவ?
ம் பிடிக்கும் பிடிக்கும். ம் ஏதாச்சும் சொல்லிடுவேன். இப்ப வரியா இல்லையா நீ?
அப்போ மாமா
ம் கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க மாமான்னு சார.
அதான் இப்ப கூப்பிட்டியே.
நான் இப்ப கூப்பிட்டேன்.
இப்ப தாண்டி சொன்ன மாமான்னு சார கூப்பிடுவாங்கன்னு. இப்போ எதாச்சியா சொன்ன, கூடிய சீக்கிரத்துல அந்த வாயால சொல்ல வைக்கிறேன்.
ம் மரியாதை இப்ப கிளம்பி வந்தா நல்லா இருக்கும், இல்லைன்னு வச்சுக்கேன்.
சரி சரி, கோவப்படாத. உன்னை பார்த்தா மட்டும்தான் இப்படி பயப்படுறேன். அது ஏன் தான் தெரிய மாட்டேங்குது. எத்தனை பேர் வந்து நின்னு சண்டைக்கு வானாலும் தைரியமா போயிடுறேன். ஆனா இந்த மூஞ்ச பார்த்தா மட்டும்தான் பயமா இருக்கு. ஷாண்டி, ஏன் இந்த பொண்ணுங்களாம் ஏன்டி இப்படி மிரட்டி உருட்டி வச்சிருக்கீங்க?
இப்ப எனக்கு நேரமாச்சு என்ன?
வரேன் வரேன், வா போவோம். அடங்காத கால ஒண்ணு அடிமாடாச்சு அடி கண்மணி ஏன் ஜெனிஃபர்.
என்ன சுச்சுவேஷன் சாங்கா?
இந்த வீட்டுல எனக்கு பாட்டு பாடக்கூடவாடி உரிமை இல்ல. ஷாண்டி
சின்னமா பண்ணிட்டு போ. இப்ப நீ வரியா இல்ல நான் கிளம்புவா?
வரேன் இரு.
என்னடா மச்சான், எப்படி இருக்க? இருக்கண்டா. என்னடா இன்னும் அதுல இருந்து வெளியே வரலையா? நீ தானடா அவளுக்கு தைரியம் சொல்லணும். அதை விட்டுட்டு நீ எப்படி சோகமா இருந்தா எப்படி? ம்,
அதெல்லாம் எதுவும் இல்லடா, சோகமெல்லாம் இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன்.
ஆஹ் அவளை ஆபரேஷன் தியேட்டர் கூட்டிட்டு போயிருக்காங்க இல்லையா, அதான் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. மச்சான் எல்லாம் ஓகே தானே? ம் மச்சான் உன்னுடைய ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுதுடா. வீட்லயும் யார்கிட்டயும் சொல்ல முடியல, வெளியும் யார்கிட்டயும் சொல்ல முடியல, அப்படிதானே?
என்னடா பண்ண சொல்ற என்ன?
என்னால முடியல. காலையில எழுந்து வாஷ்ரூம் போயிட்டு வெளியே வந்து பாக்குறேன், படுத்துக்கிட்டு இருந்தாலும் கண்ணாடி முன்னாடி வயித்தை தொட்டு பார்த்துட்டு நின்னுட்டு இருக்காடா. நாளைக்கு என்ன கேட்க போறான்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. என்னால சத்தியமா என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. என்னையே என்னால ஹேண்டில் பண்ண முடியல ஆதி. இன்னும் என்னென்னலாம் என் வாழ்க்கையில நடக்க போகுதுன்னே புரியல. மச்சான் நம்ம எத்தனை கேஸ் பார்த்திருக்கோம், எத்தனையோ கேஸ் நம்ம கண் முன்னாடி இறந்து போறதெல்லாம் பார்க்கலையா? ம் அதெல்லாம் நம்ம கையை மீறி நடக்கிறது. அதே மாதிரிதான் இதுவும். இதுவும் நம்ம கையை மீறி மெடிக்கல்ல தாண்டி நம்ம காப்பாற்ற முடியாத ஒரு விஷயம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம மனசை நம்ம திடப்படுத்திக்க தான் செய்யணும். ஒரு டாக்டரா இருந்துட்டு நீயே இப்படி பேசினா எப்படிதான்?
ஏன்டா டாக்டர் இருந்தா எனக்கு வலி வேதனால இருக்க கூடாதா என்ன? இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசத்துல குழந்தையோட இருக்க வேண்டியதுதான். இப்ப பாரு, குழந்தைக்காண்டி
சரி மச்சான், எனக்கு புரியுது, விடு. மண்ணாங்கட்டி, என் ஃபீலிங்ஸ்ல எவனுக்கு சொன்னாலும் புரியாது, அமைதியா இரு. சரி ஓகே, உன் ஃபீலிங்ஸ் சொன்னா புரியாதுதான், இல்லைன்னு சொல்லல. சரி விடு, நம்ம வேற ஏதாச்சும் பேசலாம். ஆஹ் ஆமா, ஆஹ் இப்பதானே ஜெனிஃபர் வந்தா, அதுக்குள்ள எப்படி ஆபரேஷன் தியேட்டர்ல கூட்டிட்டு போனாங்க? ஃபர்தர் ப்ரொசீஜர்லாம் இருக்குல்ல, அனஸ்தீசியா எல்லாம் கொடுக்கணும் இல்லையா? ஆஹ் அது அனஸ்தீசியா கொடுக்கறது, ட்ரெஸ்ஸிங் பண்றதெல்லாம் ஆல்ரெடி ஹாஃப் அன் அவர் முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு. ஆ ஹாஃப் அன் அவர் முன்னாடி ஆரம்பிச்சாச்சா? யாரு கொடுத்தா? நான் பண்ணல, நீயும் பண்ணல, அப்ப யாரு? மேல் டாக்டர் வேண்டாம் தானே சொன்ன? ஆமாடா, அதான் ஃபீமேல் டாக்டர்ஸ் ஜூனியர் ஒரு பொண்ணு வந்திருக்கால, அருணா. ஆ சரி சரி, அவளை ஞாபகமே இல்ல, மறந்தே மறந்துட்டேன். ம் இருக்காது, உனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும் ஞாபகம் எல்லாம். எல்லாம் உன் ஆளை பத்தி இருந்தா எப்படி ஞாபகம் இருக்கும்? அட நீ வேற ஏன்டா, ஏற்கனவே அவகிட்ட பேசலன்னு சொல்லிட்டு கோவமா இருக்கா. பாதியில வர அன்னைக்கு வீட்டுக்கு வந்தா, வீட்டுக்கு வந்துட்டேன். என்னடா சொல்ற? ஏன்டா? ம் உன்னாலதான், நீ தான் அவசரம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தா அனு கூட சண்டைன்னு அதனாலதான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லி சப்பையா முடிச்சிட்டேன். நான் ஏதோ மெடிக்கல் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொல்லிட்டு வந்தா அதுக்கப்புறம் இங்க இருந்து போகவும் முடியல. மேடம் கோவத்துல போனதுதான், இன்னும் சமாதானம் ஆகல. ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதுவும் இல்லாம அவளுக்கு ஜாயினிங் வந்து டேட் வர சொல்லியிருந்தாங்க இல்லையா காலேஜ் பத்தி, அதுக்கு போயிட்டாவ. சூப்பரா மச்சான், டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இப்ப படிக்கிறதுக்காண்டி முடிவு எடுத்துட்டான். கிழிச்சா, நான் அதுக்கு எவ்வளவு அவளை பாடுபட்டு படிக்க வச்சேன்னு எனக்கு தான் தெரியும். நான் படிங்கிறேன், நீ கல்யாணம் பண்ணுங்கிறா. கல்யாணம் பண்ணலாண்டி, பொறுமையா படிச்சுட்டு கல்யாணம் பண்ணலாங்கிற, முடியவே முடியாது, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் நான் படிக்கிறாங்களா. சின்ன என்ன பண்றா தெரியுமா அவ? அவளை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் நான் எழுதுறேன் எனக்கெல்லாம். இன்னும் எவ்வளவோ இருக்கு, நீ இதுக்கே அப்பப்பான்றியா? அனுபவசாலி பேசுவீங்க, அனுபவம் இல்லாதவன் கேட்டுக்கிறேன். சரி சரி, பேசு பேசு. டேய் ஆ கேட்கணும்னு நினைச்சேன், ஜூனியர்லாம் எப்படி வேலை செய்யறாங்க?
சார்.
ஆ உள்ள வாங்க.
Hi sir, good morning.
Good afternoon.
Sorry sir, good afternoon.
It's okay. ஆ சொல்லுமா, என்னாச்சு?
சார், மேம்க்கு அனஸ்தீசியா கொடுத்து ஆப்ரேஷன் தியேட்டர் கூட்டிட்டு போனோம்ல, மேமோட ப்ரொசீஜர் எல்லாமே முடிஞ்சிட்டு அதான் மேம் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க சார். அதனால தான் வந்தேன்.
அதுக்கு எதுக்கு நீங்க வந்தீங்க? சிஸ்டர் கிட்ட சொல்ல வேண்டியது தானே?
இல்ல சார், மேம் என்கிட்ட தான் சொன்னாங்க.
சரி ஓகே, வரேன் போங்க. என்னடா பயங்கர ஆர்வ கோளாறா இருக்கா வேலையில? நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு செய்யறா மச்சான். பரவாயில்லையே, செய்யணும்னு நினைக்கிறாளே. ஆமா, இவ கூடயே இன்னொருத்தன் சேர்ந்தானே, அவன் பேரு கூட சின்னமோ கோபிநாத். அவன் என்ன பண்றான் மச்சான்? அவனை பத்தி தான் ஒரே கம்ப்ளைண்டா வந்துட்டு இருக்கு. சிஸ்டர் கிட்ட எல்லாம் மிஸ்பிஹேவ் பண்றான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வெரிஃபை பண்ணணும்னு பாக்குறேன், அவனை மீட் பண்ணவும் முடியல. அவன் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான். பொண்ணுங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான்ற நீ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, மூஞ்சி முகரையை உடைக்க வேண்டியது தானே. டேய், இது நம்ம நார்மலா இருக்கிற இடமா இருந்தா அப்பதான் உடைச்சிருப்பேன். இது நம்ம வேலை செய்யற ஹாஸ்பிட்டல், கொஞ்சம் டாக்டர் மாதிரி பேசு. நீ ஏன் இவ்ளோ பொறுப்பா பேசுற? ம் இல்ல, உன் அப்பா கொஞ்ச நேரத்துல அப்படிதான் ஃபீல் ஆச்சு. டேய்.
சரி, யார் கம்ப்ளைண்ட் பண்ணா? ரீனா சிஸ்டரும் ஜெனிஃபரும். ஜெனிஃபரா? ஜெனிஃபர் மோஸ்ட்லி எல்லார்கிட்டயும் கைண்டா தானே நடந்துப்பாங்க. அவங்க கிட்டயே போய் இவன் பிரச்சனை பண்ணா? ம் ஆமா, ஜெனிஃபர் சொன்னதுனாலதான் இந்த விஷயத்த நான் யோசிக்கிறேன். அவ மோஸ்ட்லி யார் பத்தியும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான். இன்கேஸ் பிரச்சனையே இருந்தா கூட அதை சுமூகமா முடிச்சிடணும்னு நினைக்கிறவ. அவளே வந்து ஒருத்தவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இவன் என்ன மாதிரின்னு சொல்லி விசாரிக்கணும்னு அட்மின் சைட்ல விசாரிக்க சொல்லியிருக்கேன். ஆஹ் நாளைக்கு வந்து அவனை வந்து அட்மின் கிட்ட வர சொல்லியிருக்கேன். நீ வந்துரு மறக்காம, அவனை கூப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு. சரி, வேற என்ன சொன்னாங்க? இல்ல மச்சான், ஜெனிஃபர் வேற எதுவும் சொல்லல. ஆஹ் இவன் பண்றதெல்லாம் சரியில்லை, நான் நேர்ல வந்து சொல்றேன் அப்படின்னா. மத்தபடி வேற எதுவும் நான் டீட்டெயிலா கேட்டுக்கல. சரி நேர்ல வந்து பேசலாம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். ஓ சார் இந்த மன்மத வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரா? வரட்டும், இன்னைக்கு இருக்கு. சரி, அதான் அனுக்கு ப்ரொசீஜர் எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொல்றாங்களே, போ போய் பார்த்துட்டு என்னன்னு பேசிட்டு வா. ம் சரிடா.
ஆதி.
ஆ உள்ளவ ஜெனிஃபர்.
சார், நீங்க இங்க தான் இருக்கீங்களா?
ஆமா ஜெனிஃபர், என்னாச்சு? ப்ரொசீஜர் எல்லாம் முடிஞ்சுட்டா?
ஆ ஆமா சார், ப்ரொசீஜர் எல்லாம் முடிஞ்சிட்டு மேம் இப்போ ரொம்ப ஆல் ரைட், சேஃபாக தான் இருக்காங்க. நீங்க பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. அவங்கள அதிகபட்சம் இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். மார்னிங் கூட தேவைப்படாது. இன்கேஸ் அவங்களுக்கு பெயின் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா மார்னிங் நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் சார். இல்லைன்னா ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. மேம் ரொம்பவே நார்மலாக இருக்காங்க.
ம் சரி, ஓகே ஜெனிஃபர். இப்போ போய் பார்க்கலாம் இல்லையா?
இல்லை சார், சிஸ்டர்லாம் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு பாருங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களும் அப்போ கண்ணை முழிச்சிருப்பாங்க.
சிஸ்டர், நார்மல் அனஸ்தீசியா தானே கொடுத்தீங்க?
ம் ஆமாம் சார், சிக்ஸ் ஹவர்ஸ் தான் அந்த அனஸ்தீசியா இருக்கும். அதுக்கப்புறம் அது நார்மலாக நம்ம இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ம் சரி, ஓகே சிஸ்டர். என்னாச்சுப்பா?
இன்னைக்கு ஷிஃப்ட் எப்படி, நான் கண்டினியூ பண்ணணுமா இல்லை நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரவா? அதை பற்றி கேட்கலாம் தான் வந்தேன்.
ஷிஃப்ட் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோ. நைட் ஷிஃப்ட்டுக்கு ராம்குமார் சாரும் ரேஷ்மாக்காவும் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ராம்குமார் சார் வரல.
ம் சரி ஓகே. நான் மதியம் லஞ்சை சாப்பிடாம தான் வந்தேன் வீட்டிலேருந்து. நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். ஓகே, நீயும் வரியா சார்? நீங்களும் வரீங்களா?
இல்லம்மா, எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிட்டு வா. நானும் மச்சானும் போய் சாப்பிட்டுக்கிறோம், நீ போய் சாப்பிட்டு போ.
ம் சரி ஓகேடா, பை. சரி ஓகே சார்.
ம் மச்சான், கேஸ்லாம் எப்படி போகுது இப்போ? ஃபர்ஸ்ட் ரொம்ப ரஷ்ஷா இருந்துச்சுல, இப்போ ஓகேவா? ஓபி பாக்குறதுக்கு பேஷண்ட்ஸ்லாம் ஹேண்டில் பண்ற அளவுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க தானே? அதெல்லாம் பிரச்சனை இல்லடா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. ஆஹ் இருந்தாலும் ரெண்டு டாக்டர் இருந்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா இந்த கோபிநாத் மேலேயும் இப்போ ஃபைல் பண்ணிருக்காங்க பிஹேவியர் பத்தி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. சோ நம்ம அதையும் பாத்துக்கணும். அதிகபட்சம் இன்னும் ரெண்டு டாக்டர் வந்தா போதுமானது இருக்கு. இந்த அளவுக்கு எல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. ம் சரி ஓகேடா. நான் ஒரே ஒரு வாட்டி போயிட்டு அணுவை பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன். டேய் வேண்டாம்டா, ப்ளீஸ்டா, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சரி போயிட்டு வா.